குறைந்தபட்ச கூலி சட்ட அரசாணைப்படி தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியம் பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று வழங்க கோரி நாகை ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினர். நாகை ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஊரக வளர்ச்சி, உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கம் சார்பாக தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், ஓஹெச்டி ஆபரேட்டர்களுக்கு குறைந்தபட்ச கூலி சட்டப்படி மாத ஊதியம் ரூபாய் பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று வழங்க வேண்டும். உள்ளாட்சியில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் ஆகியோருக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு ஊராட்சி நிதியிலிருந்து மாத சம்பளம் வழங்க வேண்டும். சிறப்பு கால முறை ஊதியம் பெற்று வரும் தூய்மை பணியாளர்களுக்கு ஏழாவது ஊதிய குழு அறிவிப்பின்படி சம்பளத்தை சரியாக கணக்கீடு செய்து வழங்க வேண்டும். ஊராட்சிகளில் பணிபுரியும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட துணைத் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிஐடியு மாவட்ட செயலாளர் தங்கமணி மற்றும் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
தன் உயிரை பணி செய்த ஊராட்சி பணியாளர்களுக்கு பணி செய்த ஊராட்சி பணியாளர்களுக்கு விடியல் அரசு அறிவித்த, தமிழக அரசு அறிவித்த மூன்று மாத ஊக்கத்தொகை பதினைந்தாயிரம் எங்கே?